இந்த ஒரு வரி உங்க வாழ்க்கைய மொத்தமா மாத்தும்னு சொன்னா நம்புவீங்களா? நான் பொய் சொல்லல. வெறும் 3 நாள் ஒரு ராஜா இந்த ரகசிய துஆவை ஓதினார். அவர் சாம்ராஜ்யமே தலைகீழா மாறிடுச்சு. இன்னைக்கு அந்த ரகசியத்தை நான் உங்களுக்கு கொடுக்கப் போறேன். இத நீங்க செஞ்சா உங்க வாழ்க்கை பழையபடி இருக்கவே இருக்காது. ஒரு ராஜாவுக்கு எல்லாமே இருந்தும் அவர் தோத்துக்கிட்டே இருந்தார்னு யோசிச்சு பாருங்க. அதுதான் சுலைமான் நபி. எல்லா பக்கமும் எதிரி, கையில காசு இல்ல, கூட பிறந்தவங்களே நம்பல. அவர் வாழ்க்கையின் கடைசி கட்டத்துல இருந்தார். இறைவா, என்னால முடியலன்னு கத்தினார். அப்போதான் அது நடந்தது. இந்த அசாத்தியமான துஆ அவருக்கு கொடுக்கப்பட்டது. ரப்பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பஅதி இன்னக அன்தல் வஹ்ஹாப். ரப்பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பஅதி இன்னக அன்தல் வஹ்ஹாப். என் இறைவனே, என்னை மன்னிப்பாயாக. பின்னர் எவருமே அடைய முடியாத ஓர் அரசாங்கத்தை எனக்கு நீ நன்கொடையளிப்பாயாக. நிச்சயமாக நீயே மிகப் பெரும் கொடையாளியாவாய். 3 ராத்திரி இதை சொன்னார். அடுத்து நடந்ததை நம்பவே முடியாது. அப்போ இந்த துஆல அப்படி என்ன ரகசிய கோட் இருக்கு? அதாவது யாருக்கும் கிடைக்காத அதிகாரம் எனக்கு கொடு. நீங்க சாதாரண உதவி கேட்கல, மனுஷனால சாத்தியமே இல்லாத ஒன்ன கேக்குறீங்க. இந்த துஆ மனுஷ கண்ட்ரோலுக்கு அப்பாற்பட்ட பிரச்சனைகளை சரி பண்ணும். திடீர் கடனா காணாம போகும். உடம்பு சரியில்லையா குணமாகும். கடைசி வார்த்தை இதுதான் அல்டிமேட் ஹேக். இதுக்கு அர்த்தம் கொடுப்பவர்களின் உச்சம். உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத அற்புதங்களை இது திறந்துவிடும். நம்ம நண்பர் ஒருத்தர் மொத்தமா உடைஞ்சு போயிருந்தார். 2 வருஷமா வேலை இல்லை, கடன்ல மூழ்கிட்டார். அவர்கிட்ட எதுவுமே இல்லை. அவர் இந்த சேலஞ்சை ஆரம்பிச்சார். ஒவ்வொரு ஃபஜ்ருக்குப் பிறகும் 33 தடவை இந்த துஆவை ஓதினார். 11வது நாள் நடக்கவே முடியாத ஒண்ணு நடந்துச்சு. அவரோட பழைய மேனேஜரே ஃபோன் பண்ணி கம்பெனியோட தலைமை பொறுப்பை 2 மடங்கு சம்பளத்துல கொடுத்தார். உங்க வாழ்க்கைய மாத்த நீங்க தயாரா? இதோ உங்களுக்கான 7 நாள் சுலைமான் சேலஞ்ச். ஒரு அமைதியான இடத்துக்கு போங்க. எந்த டிஸ்டர்பன்ஸும் வேண்டாம். இந்த துஆவை 41 முறை சொல்லுங்க. முதல் 11 தடவை உங்க தேவை என்னன்னு மனசுக்குள்ள கத்துங்க. அடுத்த 30 தடவை எல்லாத்தையும் மறந்துட்டு முழுசா நம்பி சொல்லுங்க. ஒரு நாள் கூட விடாம 7 நாள் இத பண்ணுங்க. ஒவ்வொரு வார்த்தையையும் உணர்ந்து சொல்லுங்க. மெதுவா, நிதானமா. ஒரு நோட்புக் எடுத்து நடக்கிற ஒவ்வொரு சின்ன மாற்றத்தையும் எழுதுங்க. இது உங்க நம்பிக்கையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இந்த நேரங்களில் நீங்கள் பிரார்த்தித்தால் உங்கள் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு நேரம், ஒரு துஆ உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்ற முடியும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு இரவும் இரவின் மூன்றில் ஒரு பங்கு நேரம் இருக்கும்போது நம்முடைய இறைவன் மிகக் குறைந்த வானத்திற்கு இறங்கி, நான் அவருக்கு பதிலளிக்கும்படி என்னை அழைப்பவர் யார்? நான் அவருக்கு கொடுக்கும்படி என்னிடம் கேட்பவர் யார்? நான் அவரை மன்னிக்கும்படி என்னிடம் மன்னிப்பு கேட்பவர் யார் என்று கேட்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதானுக்கும் இகாமத்துக்கும் இடையில் கேட்கப்படும் ஒரு துஆ நிராகரிக்கப்படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அடியான் தன் இறைவனிடம் மிக நெருக்கமாகச் செல்வது அவன் சஜ்தா செய்யும் போதுதான். எனவே அதிகமாக துஆ செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெள்ளிக்கிழமை ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் நின்று தொழுது அல்லாஹ்விடம் ஏதாவது கேட்கும்போது அல்லாஹ் அதை அவனுக்கு வழங்காமல் இருப்பதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதான் சொல்லப்படும் போதும் மழை பெய்யும் போதும் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலைத் தேடுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பாளி தனது நோன்பை முடிக்கும்போது செய்யும் பிரார்த்தனைகள் நிராகரிக்கப்படுவதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சிறந்த பிரார்த்தனை துஆ அரஃபா நாளில் செய்யும் பிரார்த்தனையாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒடுக்கப்பட்டவர்களின் பிரார்த்தனையைப் பற்றி எச்சரிக்கையாக இருங்கள், ஏனென்றால் அதற்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் எந்த தடையும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் நோயாளிகளை பார்க்கும்போது அவர்கள் மீது நன்மையை சொல்லுங்கள், ஏனென்றால் உங்கள் பிரார்த்தனைகள் பதிலளிக்கப்படுகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு கடமையான தொழுகைக்குப் பிறகும் திக்ர் மற்றும் துஆக்களைச் செய்ததாக கூறப்படுகிறது. துஆ என்பது வழிபாட்டின் சாராம்சம். மேலும் அல்லாஹ் குறிப்பிட்ட நேரங்களில் நமது பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக கருணையின் கதவுகளை திறந்திருக்கிறான். இந்த தருணங்களை தேடுங்கள், அவற்றை நேர்மையுடன் அணுகுங்கள், மேலும் அல்லாஹ் பதிலளிப்பான் என்று முழு நம்பிக்கையுடன் இருங்கள். உங்கள் இறைவன் என்னை அழைக்கவும் நான் உங்களுக்கு பதிலளிப்பேன் என்று கூறுகிறான். அல்லாஹ் நமது அனைத்து துஆக்களையும் ஏற்றுக்கொண்டு பதிலளிப்பானாக. ஆமீன். அல்லாஹ்வின் அருளால் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் சில சிறப்பு நேரங்களை நாம் இன்று அறிந்தோம். இந்த நேரங்களை நாம் இழந்து விடாமல் தங்களின் இதயத்தின் ஆழத்திலிருந்து துஆ செய்யுங்கள். ஓர் உண்மையான துஆ, ஒரு உண்மையான அழைப்பு உங்கள் வாழ்க்கையில் வித்தியாசத்தை ஏற்படுத்தும். உங்கள் இறைவன் கூறுகிறான், என்னையே நீங்கள் பிரார்த்தியுங்கள், நான் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கிறேன். எவர்கள் என்னை வணங்குவதை விட்டும் பெருமையடித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் சிறுமையடைந்தவர்களாக நரகத்தில் நுழைவார்கள்.
எனவே நேரங்களை தவறவிடாமல் இரவின் மௌனத்திலும் ஜூமா நாளின் சிறப்பான மணி நேரத்திலும் துஆ செய்யுங்கள். உங்கள் உள்ளத்தை திறந்து உங்கள் தேவைகளை அல்லாஹிடம் கொண்டு செல்லுங்கள். நாம் அனைவரும் நம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளும் அந்த மகிழ்வை அனுபவிக்க அல்லாஹ் நம்மை வழிநடத்துவாராக. ஆமீன். இது ஒரு நிரந்தரமான, அனைவருக்கும் பொதுவான துஆவாகும். இருப்பினும் சில நேரங்களில் துஆக்கள் அதிகம் அங்கீகரிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். அந்த நேரங்களில் இந்த துஆவை ஓதுவது கூடுதல் நன்மை பயக்கும். தொழுகைக்குப் பின் ஒவ்வொரு பர்லு கட்டாய தொழுகைக்குப் பிறகும் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் வாய்ப்பு அதிகம். அப்போது இந்த துஆவை ஓதலாம். சுஜூதில் இருக்கும்போது, தொழுகையில் சஜ்தாவில் இருக்கும்போது நாம் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறோம். அந்த நேரத்தில் இந்த துஆவை ஓதுவது சிறந்தது. பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட நேரம் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் நேரங்களில் ஒன்றாகும். இரவின் கடைசி பகுதி, அதாவது ஃபஜ்ரு தொழுகைக்கு முன் தஹஜ்ஜுத் நேரத்தில் அல்லாஹ் அடியார்களிடம் வந்து, என்னை அழைப்போர் யாரேனும் உண்டா, நான் பதிலளிக்கிறேன் என்று கேட்கும் நேரம். அப்போது இந்த துஆவை ஓதுவது மிகவும் சக்தி வாய்ந்தது. ஒரு முஸ்லிம் பயணத்தில் இருக்கும்போது அவன் கேட்கும் துஆ அங்கீகரிக்கப்படும். குறிப்பாக ஹஜ்ஜின் அரஃபா தினத்திலும் தவாஃபின் போதும் இந்த துஆவை அதிகம் ஓதுவார்கள். நோன்பு துறக்கும் நேரத்தில் நோன்பாளியின் துஆ அங்கீகரிக்கப்படும். ஆக இந்த சிறப்பான நேரங்களில் மட்டுமல்லாமல் உங்கள் மனதில் ஒரு தேவை ஏற்படும் போதும்.